பிரபல மலையாள actor mathew thomas அவர்களோட ஃபேமிலி ஆக்சிடென்ட் ஆகி இப்போ ஹாஸ்பிட்டலில் ரொம்பவே சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மலையாள சினிமாவில் Thanneer Mathan, Kumbalangi Nights, Joe and Joe and இது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்த பிரேமலு போன்ற படங்களில் நடித்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கவர் தான் mathew thomas. அது மட்டும் இல்லாமல் தமிழில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்த விஜய் அவர்கள் நடித்த லியோ படத்தில் அவருக்கு மகனாக இவர் நடிச்சிருப்பார். அண்ட் இவரோட ஃபேமிலி ரீசெண்டாக ஒரு ட்ரிப் போயிருக்காங்க. அப்போ நாஸ்தோ முகில் அப்படிங்கிற ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது இவங்களோட கார் பள்ளத்தில் கவுந்திருக்கு. பயங்கர வேகத்தில் போகும்போது கார் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவுந்ததுனால அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட உறவினர் ஒருவர் அந்த கார்லேயே பலத்த காயம் அடைஞ்சு சம்பவ இடத்துலயே இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸும் வெளியாகியிருக்கு. இந்த ஒரு சம்பவத்தில் mathew thomas அவர்களோட அம்மாவுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அண்ட் அவரோட தம்பி அவரோட அம்மாவுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக அங்கே இருந்த மக்கள் அவங்கள பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. அவங்க 3 பேத்துக்குமே தீவிர சிகிச்சை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் வெளியாகி இருக்கு. வளர்ந்து வரும் நடிகரான mathew thomas அவர்களோட ஒட்டுமொத்த ஃபேமிலி மெம்பர்ஸுமே கார் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்பவே சீரியஸான சுச்சுவேஷனில் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே இப்போ அவங்க எப்படியாவது மீண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ மல்லுவுட்ல ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இந்த ஒரு இன்சிடென்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா ராய் பச்சன் அவர்கள் கேன்ஸ் பட விழாக்கு அட்டன் பண்ண போக போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்துச்சு. வருஷா வருஷம் கேன்ஸ் திரைப்பட விழாவுக்கு ஐஸ்வர்யா ராய் பச்சன் அவர்கள் சென்றுடுவாங்க. அண்ட் அதில் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் அவங்க புது புது ட்ரெஸ் போட்டு போயிருப்பாங்க. ரொம்பவே மாடர்னாக இருக்கும். அண்ட் அது பார்க்கவே ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த வகையில் இந்த வருஷம் அவங்க என்ன மாதிரியான ட்ரெஸ் போட போகிறாங்க அண்ட் எப்போ இந்த கேன்ஸ் திரைப்பட விழா ஆரம்பிக்க போகுது அப்படின்னு ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு ஈவெண்ட்டும் வரப்போகுது. இந்த ஒரு நிலையில் கேன்ஸ் திரைப்பட விழாவிற்காக கலந்து கொள்றதுக்கு ஐஸ்வர்யா ராய் பச்சன் அவர்கள் மும்பை ஏர்போர்ட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்கள பார்த்து எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க கையில் கட்டு போட்டிருந்தாங்க. அவங்க கூட அவங்களோட மூத்த பொண்ணு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட எப்போயுமே டிராவல் பண்ணக்கூடிய அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஐஸ்வர்யா ராய் அவர்களோட கையில் கட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துக்கிட்ட அவங்க எந்த ஒரு பதிலும் சொல்ல கிடையாது. அவங்களோட பொண்ணை கூட்டிகிட்டு அவசர அவசரமாக அவங்க மும்பை ஏர்போர்ட்குள்ளே போயிட்டாங்க. அண்ட் இந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே ஐஸ்வர்யா அவர்களுக்கு என்னாச்சு, தெரியாமல் எதுவும் வழுக்கி விழுந்துட்டாங்களா இல்லை வேற எதுவும் அவங்க வீட்டில் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியான கோணத்தில் ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இது ரொம்ப வைரலாகவே போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஸ்லிப் ஆகி கையில் அடிபட்டிருக்கும், அந்த மாதிரியாக தான் இருக்கும், அப்படின்னா ஷூட்டிங்கில் ஏதாவது அடிபட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அண்ட் ஐஸ்வர்யா இந்த முறை கேன்சல் என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.